இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நெல்லை நிர்வாகிகளுக்கு ஸ்டாலின் கொடுத்த எச்சரிக்கை தான் இப்போ பரபரப்பான பேசு பொருளாகி இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்துல திமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறல அப்படின்னா திமுக நிர்வாகிகளுடைய பதவிகள் பறிபோகும் என முதல்வர் ஸ்டாலின் ரொம்ப ஸ்ட்ராங்காவே எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். திமுகவுடைய ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளையும் உடன்பிறப்பே வா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் மூலமா நேரடியா சந்திச்சு கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துவது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். கோவை, நெல்லை உள்ளிட்ட பல மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள் தூக்கி அடிக்கப்பட்டு மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வர்றாங்க. திருநெல்வேலி மாவட்ட திமுகவும் கடந்த செப்டம்பர் மாதம் அதிரடி மாற்றங்களை சந்தித்தது. நெல்லை கிழக்கு மாவட்டம், நெல்லை மத்திய மாவட்டம் என திமுகவின் நிர்வாக வசதிக்காக நெல்லை மாவட்டம் பிரிக்கப்பட்டிருந்தது. நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளராக அப்துல் வஹாப் எம்எல்ஏ, நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளராக முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் இருந்து வந்தாங்க. ஸ்டாலின் நடத்திய உடன்பிறப்பே வா நிகழ்ச்சிக்கு பின்னாடி ஆவுடையப்பனின் நெல்லை கிழக்கு மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. நெல்லை கிழக்கு மற்றும் நெல்லை மேற்கு என புதிதாக பிரிக்கப்பட்டு நெல்லை மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக ஆவுடையப்பனும் நெல்லை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக கிரஹாம்பெல்லும் நியமிக்கப்பட்டனர். நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளராக வஹாப் எம்எல்ஏ இருந்து வருகிறார். இந்த மாற்றங்களை தொடர்ந்து திமுகவுடைய நெல்லை மாவட்ட நிர்வாகிகளுடன் ஸ்டாலின் 1-to-1 ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பில் நெல்லை மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் பங்கேற்றார். இவர் சபரீசனுடைய பரிந்துரையால் நியமிக்கப்பட்டவர் என கூறப்படுகிறது. சுப்பிரமணியத்திடம் நெல்லை நிலவரம் பற்றி ஸ்டாலின் கேட்டார். அப்போ தொகுதியில நம்ம வலிமையா இருக்கிறோம், கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு சுப்பிரமணி கூறினார். மேலும் நெல்லையில பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை வேட்பாளரா நிறுத்தினா நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என எம்எல்ஏ சீட்டுக்கும் அப்பவே துண்டு போட்டு பார்த்தார் சுப்பிரமணியம். ஆனா ஸ்டாலின் சொன்ன பதில்ல ஆடித்தான் போனார் சுப்பிரமணியம். என்ன சொன்னாருங்கிறீங்களா? பிள்ளைமார் சமூகம் அங்க குறைவா தானே இருக்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர் தானே 55,000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு புள்ளி விவரத்தை அடுக்கி இருக்கிறார் ஸ்டாலின். ஒரு கணம் திகைத்துத்தான் போய்விட்டாராம் சுப்பிரமணியம். இல்லைங்க தலைவரே, தேவேந்திர குல வேளாளர்களுடன் தலித் கிறிஸ்தவர்களையும் சேர்த்தா 65,000 முதல் 67,000 வாக்காளர்கள் வரை இருப்பாங்க என வியத்தபடியே பதில் சொல்லி இருக்கிறார். இதன் பின்னர் பொதுவா உங்க மேல எந்த புகாரும் இல்லதான், ஆனா மாவட்ட செயலாளர் வகாப் எம்எல்ஏ உடன் ஏன் இணக்கமா இல்லாம இருக்கீங்க என ஸ்டாலின் கேட்ட கேள்வியால் ஒரு நிமிடம் ஆடி போயிருக்கிறார் சுப்பிரமணியம். இதற்கு வகாப் எம்எல்ஏ தான் எங்களை எல்லாம் மதிக்கிறதே இல்லை என்று சுப்பிரமணியம் சொல்ல, வகாப்பை உள்ளே உடனேயே வரவழைத்திருக்கிறார். நேருக்கு நேராக விசாரணையும் நடத்தி இருக்கிறார் ஸ்டாலின்.
ஸ்டாலினிடம் வகாப் எம்எல்ஏ பேசுற போது, நம்ம கட்சிக்காரங்களே யூடியூப்ல சில பேரை எனக்கு எதிராக பேச வச்சுக்கிட்டு இருக்காங்க தலைவரே என புகார் சொல்லியிருக்கிறார். அப்போ ஸ்டாலின் குறுக்கிட்டு, என்னை பத்தியும் தாங்க யூடியூப்ல விமர்சிக்கிறாங்க, அதையெல்லாம் நம்ம கண்டுக்காம தாங்க போகணும் என அட்வைஸ் செய்திருக்கிறார். சரி, உங்க மேலையும் குற்றச்சாட்டு இருக்கு என்றபடியே ஒரு ஃபைலை ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். அந்த ஃபைல்ல வகாப் எம்எல்ஏ மேல நில அபகரிப்புக்கு ஆதரவாக இருந்தார் என்ற புகார் தொடங்கி ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருந்தது. இது பற்றி ஸ்டாலினுக்கு வகாப் எம்எல்ஏ ரொம்பவே பதற்றத்துடன் விளக்கம் கொடுத்தாராம். அந்த சூழல்ல தான் இந்த தேர்தல்ல நாம நிறுத்துகிற வேட்பாளர் ஜெயிக்கணும், அப்படி ஜெயிக்கலைன்னா கட்சி பதவி பறி போகும், நான் எதையும் வச்சு பார்க்க மாட்டேன் என்று எச்சரித்திருக்கிறார் ஸ்டாலின். பொதுவாக ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிக்கும் ஸ்டாலின் கொடுக்கிற வார்னிங் தான் இது அப்படின்னா கூட வகாப் எம்எல்ஏவிடம் ரொம்பவும் கண்டிப்பு காட்டினார் ஸ்டாலின் என்கின்றன அறிவாலய வட்டாரங்கள். மேலும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனோட ரொம்ப நெருக்கமா இருக்கீங்க போல இருக்கு, புகார் வந்துகிட்டு இருக்கு என்று அடுத்த கேள்வியை ஸ்டாலின் போட்டிருக்கிறார். இதற்கு அதெல்லாம் இல்லைங்க தலைவரே, நயினார் எல்லாரிடமும் சகஜமா பேசுவாரு, அது மாதிரிதான் நானும் பேசுறேன், அதை வச்சு சொல்லியிருப்பாங்க என்று விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அத்துடன் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக முக்குலத்தோர் சாதியைச் சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினால் நிச்சயம் வெல்ல முடியும் எனவும் ஸ்டாலினிடம் வகாப் சொல்லி இருக்கிறாராம். இப்படி அழுத்தமாக சொன்னதன் மூலம் எம்எல்ஏ சீட்டு கனவில் இருக்கும் நெல்லை மாநகர செயலாளர் சுப்பிரமணிக்கு வேட்டும் வைத்திருக்கிறார் வகாப் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். இதே போல ஒன்றிய செயலாளர் அன்பழகனிடமும் அவர் மீதான புகார் ரிப்போர்ட்டை எடுத்து காட்டியிருக்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் என்று, கட்சிக்காரங்க செலவுக்கு கூட நீங்க பணம் கொடுக்கறது இல்லையாமே என ஸ்டாலின் கேட்ட கேள்வியால கிடுகிடுத்து போனாராம் ஒன்றிய செயலாளர். ஆக இது ஆரம்பம்தான். நெல்லையில மட்டும் இல்லைங்க, தொல்லை தருகிற அத்தனை மாவட்டங்களுக்கும் தரமான சம்பவம் அறிவாலயத்தில் காத்திருக்கின்றது என்கின்றன திமுக சோர்சுகள்.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.